இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறு எட்டு. குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார், மடங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கி விடுகிறார். நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். நாம் அறியாத தெரியாத பாதைகளில் அழைத்து கொண்டு வந்து நமக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்கி நம்முடைய எந்த காரியமானாலும் அவைகளை நிறைவேற்றி நம்மை என்றும் கைவிடாதிருக்கிறார். கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். கர்த்தர் நீதி உள்ளவர். நீதியின் மேல் பிரியப்படுவதனால் அவருடைய முகம் செம்மையானவர்களையே நோக்கியிருக்கிறது. இயேசுவை சிநேகித்து அவர் தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தார் என்று விசுவாசிக்கிறபடியினால் பிதாவும் நம்மை சிநேகிக்கிறார். அவருடைய கற்பனைகளை பெற்றுக்கொண்டவர்களாய் அவைகளை நாம் கை கொள்ளும் போது நிச்சயமாக அவர் நம்மையும் சிநேகிக்கின்றார், நம் மேலும் அன்பாய் இருக்கின்றார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீதிமான்களாகிய எங்களையும் நீர் சிநேகிக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.